வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட் கொஞ்சம் மேல கொஞ்சம் கீழன்னு போயிருக்கு. சில ஷேர்ஸ் நல்லா ஏறினாலும் சில கொஞ்சம் டல்லா தான் இருக்கு. மார்க்கெட்னா இப்படித்தான் நிறைய விஷயத்தை பொறுத்து மாறும். உலகத்துல என்ன நடக்குது, கம்பெனிக எவ்வளவு சம்பாதிச்சிருக்கு, முதலீட்டாளர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு நிறைய விஷயம் இதுல சேரும். ஆனாலும் பெரும்பாலானவங்க மார்க்கெட் நல்லா தான் போகும்னு நம்புறாங்க. அடுத்த பட்ஜெட்ல என்னென்ன வரும், ரிசர்வ் பேங்க் என்ன முடிவெடுக்கும்னு எல்லாரும் ஆவலா வெயிட் பண்றாங்க. இன்னைக்கு சென்செக்ஸ், நிப்டி ரெண்டுமே கொஞ்சம் கீழே இறங்கி முடிஞ்சுது. சென்செக்ஸ் 30 பெரிய கம்பெனிகள் சேர்ந்தது. அதனால இதுல நடக்கிற மாற்றங்கள் முக்கியம். 30 பெரிய கம்பெனிகள் சேர்ந்த சென்செக்ஸ் 312 பாயிண்ட்ஸ் கம்மியா 78,271.28ல முடிஞ்சுது. இந்த குறைச்சல் சில முக்கியமான கம்பெனிகள் பங்குகள் குறைந்ததா. நிப்டி 42 பாயிண்ட்ஸ் கம்மியா 23,696.3ல முடிஞ்சுது. நிப்டி ஐசி இந்தியாவின் முன்னணி ஐடி கம்பெனிகள் சேர்ந்தது. அதனால இதுல நடக்கிற மாத்தங்கள் கூட முக்கியம். மார்க்கெட் கொஞ்ச நாளா நல்லா ஏறிட்டு இருந்ததால இப்போ நிறைய பேர் லாபத்தை எடுத்துக்கிட்டதால தான் இப்படி கம்மியாச்சு. இது ஒரு சாதாரண சுழற்சி, பங்கு சந்தையில் அடிக்கடி நடக்குது. டாலர் விலை ஏறினதும் கடல் எண்ணெய் விலை ஏறினதும் கொஞ்சம் மார்க்கெட்டை கீழே இழுக்குது. இந்த இரண்டு காரணங்களும் பங்கு சந்தையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. ஆனா இதெல்லாம் சின்ன சின்ன மேடு பள்ளம்தான். பங்கு சந்தை எப்பவுமே ஏற்றத்தாழ்வுகளோட தான் இருக்கும். நம்ம நாட்டுல பொருளாதாரம் நல்லா தான் வளர்ந்துட்டு இருக்கு. இதுல நடக்கிற சின்ன மாற்றங்கள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. இப்போ எல்லா கம்பெனியும் அவங்க காலாண்டு ரிசல்ட்டை அறிவிச்சிட்டு இருக்காங்க. வெல்ஸ்பன் கம்பெனிக்கு நல்ல லாபம், 672.19 கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்காங்க. கடன் நல்லா கொடுச்சதும் சொத்துக்கள் நல்லா இருக்கிறதுனால இவ்ளோ லாபம். ஆனா ஸ்விக்கிக்கு 800 கோடி நஷ்டம். புதுசா நிறைய செலவு பண்ணி முதலீடு பண்ணதால நஷ்டம் அதிகமாச்சுன்னு சொல்லாங்க. சென்செக்ஸ், நிப்டியை விட்டா மத்த ஷேர்ஸ் எல்லாம் நல்லா தான் இருக்கு. பெரிய நிறுவனங்களின் பங்குகள் மட்டும் இல்லாமல் மத்த பங்குகளும் நல்ல வர்த்தகம் காட்டுது. சின்ன கம்பெனிகள் சேர்ந்த நிப்டி ஸ்மால் கேப் 100 இண்டெக்ஸ் 1.86% ஏறி 17,110ல முடிஞ்சுது.
இந்த வளர்ச்சி சின்ன நிறுவனங்களின் வளர்ச்சியை பிரதிபலிக்குது. வளர்ச்சி நல்லா இருக்கிற சின்ன கம்பெனிகள்ல முதலீடு பண்றது நல்லதுன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. இவங்க சின்ன நிறுவனங்களின் வளர்ச்சியை கண்டு அதிக முதலீடு செய்யறாங்க. டாலருக்கு நிகரா ரூபாய் விலை இன்னும் கீழே இறங்கி இதுவரை இல்லாத அளவு கம்மியாச்சு. இதனா நம்ம நாட்டின் பொருளாதாரத்தில் சில சிக்கல்கள் உருவாகுது. நம்ம நாட்டுல இறக்குமானம் அதிகமாயிட்டே போறதும் கடை எண்ணெய் விலை ஏறுனதும் இதுக்கு காரணம். எண்ணெய் விலை உயர்வா நம்ம நாட்டின் பொருளாதாரத்தில் பெரும் தாக்கம் ஏற்படுது. ஷேர் மார்க்கெட்ல முதலீடு பண்றதுனா ரொம்ப யோசிச்சு பண்ணணும். ஒவ்வொரு முடிவும் நம்ம பணத்துக்கு முக்கியம். முதலீடு பண்றதுக்கு முன்னாடி மார்க்கெட் எப்படி போகுது, பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு எல்லாத்தையும் நல்லா பார்க்கணும். இதுல நம்ம பங்குகள் எப்படி பாதிக்கப்படும் என்பதையும் கவனிக்கணும். கம்பெனி முன்னாடி எவ்வளவு லாபம் சம்பாதிச்சிருக்குன்னு பார்த்தா தான் மட்டும் போதாது, அடுத்த வருஷத்துல எப்படி போகணும் கணக்கு போடணும். அரசாங்கம் போட புது ரூல்ஸ் எல்லாம் மார்க்கெட்டை எப்படி பாதிக்கணும் தெரிஞ்சுக்கணும். இந்த மாற்றங்கள் நம்ம முதலீடுகளுக்கு என்ன மாதிரியான விளைவுகளை உண்டாக்கும் என்பதையும் புரிஞ்சுக்கணும். ஒரே இடத்துல மட்டும் முதலீடு பண்ணா, நிறைய இடத்துல பண்ணா நஷ்டம் கம்மியா இருக்கும். இது நம்ம முதலீடுகளை பாதுகாக்கும். ஷேர் மார்க்கெட்ல கொஞ்சம் ரிஸ்க் எப்பவும் இருக்கும். ஆனா ரிஸ்க் எடுக்கிறதையும் ஒரு அறிவு இருக்கணும். உங்களுக்கு எவ்வளவு ரிஸ்க் எடுக்க முடியும், உங்க குறிக்கோள் என்னன்னு எல்லாத்தையும் யோசிச்சு ஒரு நல்ல நிதி ஆலோசகர்கிட்ட பேசிட்டு முதலீடு பண்ணுங்க. இதனா நீங்க நல்லாம சம்பாதிக்கலாம். ஹோ.